சமீபத்தில் விஜய் தன்னுடைய கட்சிக்கு வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பதற்கான, அவர்களை ட்ரைன் அப் பண்ணுவதற்கான ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார். கோயம்புத்தூரில் அந்த கூட்டம் அரேஞ்ச் ஆகியிருந்தது. அதுக்கு இவர் போகிறதுக்கு, அவர் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய ஒரு நெரிசல், இந்த அவர்களுடைய கட்சிக்காரர்கள் அங்கே வந்து, அதுவும் குறிப்பாக வந்து அவருடைய ரசிகர்கள் அந்த ஏர்போர்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் ஏறி மிதித்து மிகப்பெரிய ஒரு அழிச்சாட்டியத்தை பண்ணியிருந்தாங்க. இது அந்த ரசிகர்கள் அவர்களை அறியாமல் ஒரு உணர்வு எழுச்சியில் செஞ்சாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் நமக்கு புரிஞ்சுது. ஆனால் இதற்கு பின்னால் இவர்கள் இப்படி வர வேண்டும், இப்படித்தான் வருவார்கள், இவர்களை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை வைத்து ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிட்டுத்தான் விஜய் இதை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் இப்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. விஜயினுடைய கோயம்புத்தூர் வருகை போது நடந்த அந்த ரசிகர்களின் அத்துமீறல்கள் அப்படிங்கிறது எல்லை மீறி போணுச்சு. அவங்க கடைசியில் என்னென்னா, விஜய் வந்த அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய தடுப்புச் சுவர்களை உடைத்து கொண்டு உள்ளே சென்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய பவுன்சர்ஸ்கிட்டே வாக்குவாதம் செய்வதை நாம் பார்த்தோம்.
பாஸ் இருந்தா மட்டும்தான் பார்க்கணுமாமா தளபதியா? ஏன்னா அது மட்டும் பாஸ் இருந்தா மட்டும்தான் தளபதி எங்களை பாப்பாரா? தளபதி அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. நான் விடுங்க, எங்களை உள்ள விடுங்க.
இதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் ஒரு பொதுமக்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை அது ஏற்படுத்தியது. நீங்கள் அங்கே ஏற்கனவே பல்வேறு நபர்கள் பல்வேறு தொழில் காரணமாக, பல்வேறு வித பர்சனல் தேவைகள் காரணமாக வெளியூருக்கு செல்ல வேண்டியவர்கள் அந்த ஏர்போர்ட்டில் ஏ ஃப்ளைட்டை மிஸ் பண்ண வேண்டிய, தவற விட வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டது அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாகிருக்குது. இவர் இவர்கள் இப்படி நடந்து கொண்டதனாலேயே, அதாவது அவருடைய ரசிகர்கள் இவ்வாறு அத்துமீறி நடந்து கொண்டதும், வேறு யாரும் வர முடியாத மாதிரி அவர்களுடைய வருகையெல்லாம் தடை செய்வது மாதிரி இவர்களுடைய கூட்டம் அலைமோதியதும், மற்ற நபர்களுடைய பிளான், அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் தடைபட்டு போனது. ஒரு விஜய் வந்ததுனால இந்த மாதிரி மற்றவர்களுடைய நேரம், அவர்களுடைய காலம், பணம் எல்லாமும் வீணாகி போனது அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. இதை பற்றியெல்லாம் இதுக்கு எதிராக எல்லாம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பொது சொத்துக்களை பொது இடத்தில் அத்துமீறி செயல்படுவது இதற்காகெல்லாம் வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட விஜய் மீதோ அல்லது அவருடைய கட்சிக்காரர்கள் மீதோ நேரடியான பெரிய எந்த இந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை, எடுக்கப்படவும் மாட்டாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயை பொறுத்தவரையிலும் விஜய் மிக திறமையாக பேசி கூட்டத்தை கவர்ந்து மக்களுக்கு பிரச்சனைகளை எடுத்து சொல்லி வரக்கூடிய ஒரு பேச்சாளரும் கிடையாது. அதே மாதிரி மக்களுக்காக போராடி ஒரு போராட்டத்துக்காக மக்களுக்காக நின்று தன்னை ப்ரூஃப் பண்ணி வரக்கூடிய ஒரு அரசியல்வாதியும் கிடையாது. அவர் முழுக்க முழுக்க தன்னுடைய திரை பிரபல்யத்தை வைத்துக்கொண்டு அதை எப்படியாவது வாக்குகளாக மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இன்னும் கூடுதலாக என்னன்னா, திரை பிரபல்யங்களை பொறுத்தவரை அவங்க ஒரு க்ளோஸ்டு சர்க்கிளுக்குள்ள ஒரு ஒரு அடைபட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்கள். அவர்களுடைய போக்குவரத்து, அவர்களுடைய இருக்கிற இடம் எல்லாமுமே ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்கு உட்பட்டதுதான். அவர்கள் எவ்வளவு வசதிகள் வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சுதந்திரம் என்பது அவர்களுடைய அது வரையறுக்கப்பட்ட எல்கைதான். அப்போ மக்களோடு எளிமையாக பேசி பழகுவதற்கான வாய்ப்பு குறைவு. சில நபர்கள் சிலர் தன்னை எளிமையாக மிக இலகு இலகுவாக மக்களோடு மக்களாக இருக்கிற நபர்களாக காட்டிக்கொள்வார்கள். அப்படி கடந்த காலத்தில் நீங்கள் எம்ஜிஆருக்கு எவ்வளோ கிரேஸ் இருந்தாலும் சொல்ல கூட எம்ஜிஆர் கீழே வந்து அவர் இந்த ரசிகர்களோடோ அல்லது அவர் மேல் அன்பு செலுத்துகிறவர்களோடு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது அந்த ரொம்ப எளிமையாக தன்னை பிரசன்ட் பண்ணிக்கிட்டது உண்டு. ஆனால் விஜயை பொறுத்தவரை அவருடைய அந்த சினிமா வாழ்க்கை என்பது தன்னுடைய அந்த நாயக பிம்பத்தை எவ்வளவுக்கு எவ்வளோ மேலே மறைச்சி வச்சிருக்காரோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரியா அந்த கிரேஸை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அப்போ அவர் அவர் மேல அந்த அன்பையும் அந்த அந்த அன்புன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வகையான வெறியை ஏற்றி வைத்திருப்பதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்னா, அவர் மறைவாகவும் பிறருக்கு அதிகம் பழக்கம் இல்லாமலும் இருப்பது தான் இருக்குது. அதே மாதிரி அது அவருக்கு பிடித்திருக்கவும் செய்கிறது. விஜயை பொறுத்தவரை அவருடைய தனிப்பட்ட சுபாவமே அந்த வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு அவருடைய வாழ்க்கையை அவருடைய அந்த வட்டத்துக்குள் வடிவமைத்து கொண்டு வாழ்வது அப்படின்னு இருந்தவர். இன்னைக்கு அதை எப்படியாவது, அதாவது தனக்கு இருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டியை எப்படியாவது வாக்குகளாக மாற்ற வேண்டும்னு நினைக்கிறாரு. அதுவும் கூடுதலாக என்ன என்ன பண்றாரு அப்படின்னா, தனக்கு இருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டியை வைத்து பாருங்கள் எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கிறதுன்னு காட்ட முயற்சிக்கிறார். ஒன்று, நான் ஏன் வெளியில வரல தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்தையும், அதாவது அத்துமீறிய கூட்டம், அன்ஆர்கனைஸ்டு க்ரௌடு, மாப், ஒரு மிகப்பெரிய ஒரு உளவியலாக ஒரு வெறி பிடித்த ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை அவராலேயே கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டம். அப்போ நீங்க ஒரு பயிற்சி பட்டறை நடத்த போறீங்க, அங்க இருக்கக்கூடிய வரக்கூடிய தொண்டர்களுக்கு இந்த விஷயத்தை, அதாவது எப்படி வந்து ஒரு பூத் கமிட்டி ஏஜென்ட் அமைக்கிறது, பூத் கமிட்டினா என்ன அப்படின்னு அதுக்கு பாடம் எடுக்க போறீங்கன்னா, அதை மிக சுமூகமாக யார் யாரெல்லாம் வரணுமோ அவங்கள மட்டும் வர சொல்லிட்டு மற்றவர்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு இவர் எப்போ வர்றாரு போறாரு என்னதுமே தெரியாம இலகுவாக வந்துட்டு மற்ற நேரங்களில் மற்ற இடத்துக்கு வந்துட்டு போவார் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு போயிருக்கலாம். அப்படியெல்லாம் இவர் செய்யவில்லை. அதற்கு பதிலாக இவர்கள் திட்டமிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இருக்கிற ரசிகர்கள்ட்ட எல்லாம் ரகசியமாக மொத்தமாக நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு சமிக்ஞையை கொடுத்திருக்கிறார்கள். இதே மாதிரியான ஒரு செயலை இதற்கு முன்னாடியும் ஏர்போர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ஏர்போர்ட்டை அடித்து உடைத்த ஒரு சம்பவம் உண்டு. விஜய் தன்னுடைய பாப்புலாரிட்டியை காட்டுவதற்காக, பாருங்க எனக்கு எவ்வளோ படைபலம் இருக்கு அப்படிங்கிறத, எவன் அடிபட்டாலும் சரி, அங்கே எத்தனை பேர் வந்து பொருட்கள் நாசமானாலும் சரி, எத்தனை பேருக்கு ஃப்ளைட்டு மிஸ் ஆனாலும் சரி, அவர்களுடைய பர்சனல் வாழ்க்கை பாதிக்கப்பட்டாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னுடைய அந்த கெத்தை நான் வெளிக்க வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த நபர் திட்டமிட்டு இந்த கூட்டத்தை வரவழைச்சிருக்கிறாரு. வரவழைச்சது மட்டும் இல்லை, அந்த ரோட் ஷோ அப்படின்னு ஒன்று உருவாக்குறாங்க. இது இப்படித்தான் நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே அறிவிக்கப்படுகிறது. இதனால கூடுதலான கூட்டத்தை வர வைப்பதற்கு அதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் செஞ்சு தான் அது அதையும் மீறி ஆத்திரம் மேலெழுந்த அவர் மேலே வெறி பிடித்த பக்தர்கள் கூட்டம் வண்டி மேலே ஏறி நின்று தாவுகிற வேலையெல்லாம் செய்தார்கள். அப்போ இது அங்கே மட்டும் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை, அவர் உள்ள வந்த அந்த கல்லூரிக்குள்ளேயுமே மிகப்பெரிய தள்ளுமுள்ளு மொத்தமாக அடிச்சிட்டு உள்ள வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டம் நடக்கிற அரங்கிலே கூட சரியாக இவர்களை இருக்க வைக்க கூட முடியவில்லை. கத்துறாரு புஷியானது, ஏன் எந்திக்கிறீங்க, ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க உட்காருங்க.
சேர தூக்குறீங்க, சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வைங்க சேர கீழே வைங்க முதல்ல.
ஒரு வாத்தியாரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் பையன் அல்லது ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையனை மிரட்டுவது மாதிரி மிக மோசமாக அந்த அவர்களை நடத்துகிறார்கள். எந்த கட்சியிலையும் இவர்கள் கட்சிக்கான தொண்டர்களே கிடையாது. இந்த வெறித்தனமான ஒரு கூட்டம் இவர்களுக்கு முதல்ல இந்த வந்த கூட்டத்தில் எத்தனை பேருக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாக்குகள் இருக்கு, இவர்களுக்கெல்லாம் வாக்குகள் செலுத்துவதற்கான வயது வந்து விட்டதா அப்படின்னே கூட தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சின்னஞ்சிறுசுகள் விசிலடித்தான்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இவ்வளவு பெரிய அழிச்சாட்டியத்தை பண்ணியிருக்கிறார்கள். இதை விஜயும் விஜயினுடைய டூப் ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஷி ஆனந்த் இவர்கள் எல்லோரும் திட்டமிட்டுத்தான் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் வெளியில வர முடியாது, வந்தா பிரச்சனையாயிரும் அப்படின்னு ஒரு பக்கம். அதை நீங்க எவ்வளவு பாதுகாப்பாக எவ்வளவு திட்டமிட்டு ஆர்கனைஸ்டா வரணும்னா வரலாம். அதெல்லாம் இவர் செய்யறதில்லை. நான் வரமாட்டேன், வர்றதா இருந்தா இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி என்னுடைய ஆட்களை வச்சு இப்படி எகிரி குதிக்க வச்சு பாருங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு திட்டமிட்டு இவர்களை வரவழைத்து இத்தனை அழிச்சாட்டியங்களையும் நிகழ விட்டிருக்கிறார் விஜய். இதுல விஜய்க்கு என்ன லாபம்னு கேட்டோம்னா, ஒன்று தன்னுடைய பப்ளிசிட்டியை காட்டுவது ஒன்று, இன்னொன்று இதை காரணம் காட்டி இனிமேல் பார்த்தீங்களா எனக்கு நான் வெளியில வந்தாலே மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லி அதை வராமல் இருப்பதற்கும் ஒன்று, தன்னுடைய வேலைகளை குறைத்து கொள்வதற்கும் இன்னொன்று, ஆளும் கட்சியின் மேல் எங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை அல்லது எங்களுடைய ரசிகர்களிடமிருந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடு, ஏதாவது ஒன்று. நீங்க இவனுங்க பொருட்களை உடைத்தாலும் அரசின் மேலுதான் குற்றம், அதே மாதிரி இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் அரசின் மேல்தான் குற்றம். இப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் அதை அரசின் தலையில் கட்டுவதற்கான ஒரு திட்டத்தையும் வகுத்து தான் இவங்க இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிந்த நபர் இந்த விஷயத்தை எல்லாம் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது, இப்படியெல்லாம் திட்டமிட்டு தான் இதை செஞ்சிருக்காங்க, எப்படிங்க இந்த அரசு இதை பார்த்து கொண்டிருக்கிறது, ஜெயலலிதா இருந்திருந்தா நேரம் இப்படி செஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். சரிதான், உண்மைதான். ஜெயலலிதா இருந்திருந்தால் இதையெல்லாம் செய்திருக்க முடியுமானா, இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி தன்னுடைய மாச காட்டுறது மட்டும் இல்லை, காட்டியிருக்க முடியுமாங்கிறது கேள்வி. ஜெயலலிதா இருந்திருந்தால் முதல்ல இப்படி ஒரு கட்சியை நீங்கள் ஆரம்பித்திருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. அப்போ நீங்க உடனே வந்து ஜெயலலிதாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அப்படிப்பட்ட ஆளுமை வந்து இங்க ஸ்டாலினுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சில நேரம் சிலர் பேசலாம். அப்படி இல்லை, ஜெயலலிதா ஒரு வலதுசாரி பாசிஸ்ட். அவருக்கு முழு ஊடக சுதந்திரமும் முழு ஊடக பலமும் இருக்கிறது. ஜெயலலிதா எந்த விதத்தில் அத்துமீறி செயல்பட்டாலும் ஊடகங்கள் அவரை பற்றி பெரிதாக பேசாது. நீங்க இதே இது இப்போ திமுக விஜய்க்கு எதிராக ஒரு விஷயத்தை சின்னதா செஞ்சாலும் கூட நடுநிலையாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களாம் என்ன பேசுவாங்கன்னா, இதுதான் சுதந்திரமா, இதுதான் ஒரு எதிர்க்கட்சியை பார்த்து நீங்கள் பயந்து விட்டீர்களா, இப்படித்தான் நீங்கள் ஒரு எதிர்க்கட்சியை நடத்துவீர்களா, உங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக ஏன் இப்படி ஒடுக்குகிறீர்கள்னு சொல்லி இங்க ஜனநாயகத்துக்கே இடமில்லை அப்படின்னு ஒப்பாரி வைப்பதற்கு விஜய் தேவையில்லை. விஜய் வெளியில வந்து இதையெல்லாம் பேச வேண்டியதில்லை. பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்கள், முற்போக்காளர்கள்ங்கிற பேர்ல பல்வேறு நபர்கள் வாயை வைத்து கொண்டு காத்திருக்கிறார்கள். ஆனா இவர்கள் எதுவும் எதிர்த்து செய்ய போறதில்லை, அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க.
இது இன்னும் கூடுதலா ஒன்று, அவர்களுக்கும் அந்த ரசிகர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், விஜய்க்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், ரசிகர்கள்ட்டையும் விஜய்கிட்டையும் இருந்து மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இப்படி மூன்று வேலையும் அரசு செய்கிறது. அப்ப ஏன் அப்படின்னா இவர்கள் எல்லோரும் முதல்ல இந்த அரசியலுக்கும் இந்த களத்துக்கும் தகுதியற்றவர்கள் அப்படிங்கிறது காலமே உணர்த்திவிடும். அப்படிங்கிறதுக்காக, அதாவது அவர்களை ஆடவிட்டு அவர்களின் தன்மையை மக்களுக்கு தானாகவே அவர்களே உணர்ந்து கொள்ளுகிற அளவிற்கு விட்டுத்தான் திமுக மாதிரியான ஒரு இடதுசாரி கட்சியால் செய்ய முடியும். இது திமுகவுக்கு மட்டும் அப்படின்னு கிடையாது. எந்த உலகத்திலும் எந்த ஊர்லையும் இந்த மாதிரி ஊடக வலு இல்லாமல் மக்கள் வலுவை மட்டுமே வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, முழுக்க முழுக்க அவர்களை மட்டுமே நம்பி ஆட்சியை ஆளக்கூடிய ஒரு கட்சி, இப்படித்தான் அரசியல் செய்தாக வேண்டும். இப்ப இதுல நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவர்களால் இவர்களுடைய கூட்டத்தை தன் சொந்த கட்சிக்காரனை கூட கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில்தான் அவர்களே இருக்கிறார்கள். ஒழுங்கா இருங்க, அப்படி உட்கார்ந்துருங்க, இப்படி உட்கார்ந்துருங்கன்னு குழந்தைகளை மிரட்டி அமர வைப்பது மாதிரிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் ஆர்கனைஸ்டா ஓட்டுக்களை போடுவார்கள் என்றோ, ஓட்டுக்களை பிறரிடமிருந்து வாங்குகிற அளவிற்கு இவர்களுக்கு தகுதி இருக்கிறது என்றோ நாம் ஒருபோதும் நம்புவதற்கில்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட விஜயினுடைய இந்த சதித்தனமான அரசியல் எல்லாம் அம்பலப்பட்டு போகும். அவர் மறுபடியும் திரைத்துறைக்கே போவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது.